வெள்ளை மொச்சையை அவருடைய எடைக்கு எடை, அவர் 52 கிலோன்னு வைங்க, அந்த 52 கிலோ வெள்ளை மொச்சையை அந்த கோவிலுக்கு தானமாக வழங்கினார்கள். அப்படி அவர் வழங்கிய ஒரு மண்டல காலத்திற்குள் அந்த பெண் தொடர்பு கொண்ட அந்த மேல் அதிகாரி அந்த முதல் கட்டமாக அந்த அலுவலகம் விசாரணை நடத்தி அந்த பெண்ணை வீட்டுக்கு அனுப்பியது. அந்த மேல் அதிகாரியின் அரசியல் சூழ்ச்சிகளை எல்லாம் அடக்கி வாசிக்க வைத்தது. அவரை அடங்கும்படி செய்தது. 6 வருடமாக கிடைக்காத பதவி உயர்வு இப்போது கிடைத்து விட்டதாக அந்த அன்பர் எனக்கு போன் மூலம் சொன்னார். வெண் மொச்சைக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. வெண் மொச்சையை திருப்பதி பெருமாளுக்கு சமர்ப்பித்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் இங்கே gunaseelam.